Hi guys, welcome to Priya Muni channel. எதுக்காக இந்த ஓன் வாய்ஸ் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பிரியா சாப்பிட்டு 4 நாள் ஆச்சு. ஏன் சாப்பிட்லைங்கிறத பற்றி தான் இல்லைங்க. நம்ம லைவ்ல வரும்போது நிறைய பேர் கேட்குற ஒரே கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, அப்படி இல்லைங்க, எதுக்காக இந்த லைவ் போடுறீங்க, இந்த லைவில் உங்களுக்கு என்ன பெனிஃபிட், எதுக்கு லைவில் ஏதாவது தனியாக வருமானம் வருதா, தனி லைவில் ஏதாவது இன்கம் வருதா, அந்த மாதிரி கேட்குறீங்க.
உனக்கு வேலை வெட்டி இல்லையா?
உண்மையான ரீசன் என்னென்னா, நாங்கள் லைவ் எதுக்காக போடுறோம்னா, நாங்கள் லைவ் போட்டு பழகுனதே பார்த்தீங்கன்னா இந்த குறைஞ்ச ஒரு 4 மாதத்துக்குள்ளேயா, ஒரு 4 மாதத்துல லைவ் போயிட்டோம்.
இந்த முடி நல்லா இருக்கா?
இந்த லைவ் போட ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தப்ப நாங்கள் எதை நினச்சி ஸ்டார்ட் பண்ணோம்னா, பட் எங்களுக்கு வந்து எங்கள் 2 பேர்த்த தவிர வேறு எந்த ரிலேஷனும் எங்களுக்கு கிடையாது. நான், என் ஒய்ஃபு, எங்கள் பாப்பா, எங்கள் அம்மா, இப்படி எங்கள் 4 பேர்த்துக்குள்ளே தான் எங்களோட வாழ்க்கை சர்க்கிள் இருக்குது. நாங்கள் லைவ்லன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா வந்து நம்மக்கிட்ட பேசுகிறது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே இன்னொரு விஷயம், இன்னொரு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணுற வீடியோ நல்லா இருக்குது, நீங்கள் நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு நிறையா பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. யார் கமெண்ட்டுக்குமே உண்மையே சொன்னாங்க, ரிப்ளை பண்ணதில்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒர்க்குக்கு போகிற பிஸியில் ஒர்க்குக்கு போயிட்டோம், 2 பேருமே சுத்தமாகவே ரிப்ளைவே பண்ணலை.
அப்போல்லாம் நாங்கள் ரிப்ளைவே பண்ணலையா? உண்மையாலுமே எப்பயாவது நான் 1, 2 பேர்த்துக்கு ரிப்ளை பண்ணுறேன்.
இப்போ ரிப்ளை பண்ணுறோம், அது எங்களுக்கே கஷ்டமாக தான் இருக்குது.
பட் ஆனால் அப்போல்லாம் சுத்தமாக ரிப்ளை பண்ண மாட்டோம்.
ஏன்னு கேள, இப்போ நானே வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு கமெண்ட் பண்ணுறேன்னா, ஒரு மெசேஜ் பண்ணுறேன்னா, அவங்க பார்த்து அவங்க எனக்கு ரிப்ளை பண்ணேன்னா கண்டிப்பாக அது வந்து எனக்கு மனசளவில் ரொம்ப வருத்தமாக தான் இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் எங்களுக்கு கமெண்ட் போட்டு நாங்கள் ரிப்ளை பண்ணுறதில்ல. பட் அதுக்கான ஒரே சொல்யூஷன் என்னென்னு நாங்கள் யோசித்த போது தான், ஓகே லைவ் ஆன் பண்ணால் மேக்ஸிமம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க தான் நமக்கு வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. நம்ம லைவுக்கு
கேட்க ஆரம்பிச்சாங்க. நீங்கள் ஏன் வந்து இது பண்ணுறீங்க, நீங்கள் ஏன் அது பண்ணுறீங்க அப்படின்னு வீடியோ பார்த்துட்டுலாம் கேட்க ஆரம்பிச்சாங்க ஒவ்வொன்றா. நீங்கள் வந்து நான் எங்களோட கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணுறதில்ல, எதனால? அப்போ தான் நாங்கள் சொல்ல ஆரம்பித்தோம்.
அப்போ
இல்லைங்க, நாங்கள் அந்த ஒரு ரீசனுக்காக தான் டெய்லியும் வந்து நான் வேலைக்கு போனாலும் உங்களுக்காக நான் லைவ் போட்டேன் அப்படின்னு சொல்லி.
இந்த நாங்கள் லைவ் டெய்லி நைட்டு வந்து நாங்கள் லைவ் போட்டுட்டு இருந்தோம்.
நீங்கள் ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி இருக்கிற லைவ்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா 9:30க்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவேன் நான் லைவ்.
ஸ்டார்ட் பண்ணிப்போம்.
காலையில் 8 மணிக்கு போனால்
கம்பெனிலேருந்துலாம் லைவ் போட்டிருக்குறோம். அதுவும் வீடியோ நிறையா லைவ் வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் ஆகிருக்கும். அதுக்காக தான் இன்னும் நாங்கள் சப்ஸ்கிரைபர் கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் உருவாகி நிறையா சொந்தங்கள். உண்மையாக சொல்கிறேன், லைவ் போட ஆரம்பித்ததுக்கப்புறம், அதாவது நாங்கள் வீடியோ மட்டும் போட்டு நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா ஏதாவது 10ல் ஒருத்தர் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பட் நாங்கள் லைவ்லன்னு வரும்போது உண்மையிலேயே ஆனால் சொல்லலாம், நிறைய பேர்
யாரு கூடயும் நாங்கள் நிறைய பேர்த்து கூட உட்காந்து பேசுகிற மாதிரி இருக்கும்.
பேசுகிற மாதிரி ஒரு ஃபீலிங், ஒரு சந்தோஷம், எங்களோட கஷ்டங்கள் எல்லாமே மறந்து நிறையா விஷயங்கள் வந்து எங்களுக்கு இதில் வந்து புரியுச்சு.
நல்லா ஜாலியாக இருக்கும் எங்களுக்கு.
அதுக்காகத்தான் வந்து நாங்கள் லைவ் போடுறோம். இதில் இருந்து எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வேறு எதுவுமே இல்லை. எல்லோரும்
கேட்குறீங்க நீங்கள் ஏன் வந்து அதுலேயும் ஒருத்தவங்க என்ன கேட்பீங்க தெரியுங்களா? லைவ் லைவ்ல காசு வருதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இல்லைன்னு சொன்னேனே, அப்புறம் என்ன புடுங்குறதுக்கு உட்காந்துருக்கே அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கேட்டாங்க. அவங்களுக்கு நான் அப்பவே ரிப்ளை பண்ணிட்டேன், இதுலேயே ரிப்ளை பண்ணுறேன். ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு விஷயத்தில் நம்மளுக்கு காசு வருது அப்படின்னு வந்து தயவு செஞ்சு ஒரு விஷயத்த செய்யாதீங்க. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு மன நிம்மதி இருக்கான்னு பாருங்க தயவு செஞ்சு. அந்த விஷயத்த எனக்கு வந்து நிம்மதியாக நான் வந்து என் அண்ணன் கூட, என் தம்பி கூட, அக்கா கூட அப்படியெல்லாம் உட்காந்து பேசுகிற மாதிரி இருக்குது. அப்பா இதில் அம்மா கிடச்சிருக்காங்க, அப்பா நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் வந்து அது ஏன் காசாக பார்க்குறீங்க? நிறைய பேர் அதான் சொல்கிறாங்க, உங்களுக்கு இதில் காசு வருதா, உங்களுக்கு இதில் காசு. லைவுக்கு காசு வராது. இது எங்க நாங்கள் வந்து இப்போ தான் வந்து வரோம், வருமான்னு தெரியாது.
வருமா இல்லையான்னு எங்களுக்கு இப்போ தெரியல. உண்மையை சொல்ல தெரியல எங்களுக்கு.
ஆனால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு லைவு காசு இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி இல்லை, நீங்கள் தான் இப்படி சொல்கிறீங்க. அதே மாதிரி எங்களுக்கு தெரிஞ்ச யூடியூபர்ஸும் ஒரு 2-3 பேர் சொன்னாங்க, நீங்கள் லைவ் போட்டு டைம் வேஸ்ட் பண்ணுறீங்கன்னு கூட சொல்லியிருக்கேன்.
பெரிய பெரிய யூடியூபர்ஸ் சொன்னாங்க, லைவ் போட்டு நீங்கள் ஏன் டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க, ஒரு மணி நேரம் சேலடாக அதில் உட்காடுறீங்க, நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வீடியோவே ரெடி பண்ணலாம், எதுக்காக நீங்கள் லைவ் வரீங்க அப்படின்னு பெரிய யூடியூபரே எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க.
லைவ் போடாதீங்க, லைவ் போடுங்க, எப்பயாவது ஒரு தடவை போட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ எடிட் பண்ணி போடலாம் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டேன். பட் எங்ககிட்ட எங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா லைவ் வந்து உங்களோட பேசும்போது எங்களுக்கு நிறைய ஒரு எங்களை வந்து நீங்கள் எந்த இடத்துல வச்சுருக்கிறீங்க, நீங்கள் எங்கள் கூட எந்த அளவுக்கு நல்லா பேசுகிறீங்க, நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்கு.
அதை விட எனக்கு இன்னொரு ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இதில் சொல்லலாமா வேண்டாமான்னு தெரில. பெரிய ஒரு செலிப்ரிட்டி வீடியோ பார்த்துக்கிட்டே இருந்தவங்க ஒருத்தவங்க, எனக்கும் ரொம்ப பிரியமானவங்க, அவங்க வீடியோ பார்த்துட்டே இருந்தவங்க ஒருத்தவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, பிரியா நான் அவங்க வீடியோ, அவங்க பேர் நான் சொல்ல விரும்பல, அவங்க வீடியோவை நான் பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் நான் ரொம்ப லவ் பண்ணி பார்க்குற ஒரு வீடியோனா உங்கள் வீடியோ தான்ப்பா. நீங்கள் ரெண்டு பேரும் கப்புலாக போடுற எல்லா வீடியோவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு அண்ணா கூட சேர்ந்து வீடியோ போடுங்க, உங்கள் ரெண்டு பேர்த்தையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னது வந்து எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது. அந்த அக்கா பேர் வேண்டாம், அவங்க எனக்கு ரொம்ப ஹாப்பிக்கா. அது நீங்கள் இதையும் பார்ப்பீங்கன்னு தெரியும். ரொம்ப நன்றி, thank you so much.
அதனால் நாங்கள் லைவ் வர்றதுக்கான காரணம் வந்து அதான், நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்கிறாங்க. ஒன்றும் வாட்சிங் ஹவர்ஸ் எங்களுக்கு மானிட்டேஷன் ஆயிடுச்சு. அதனால் லைவ் வந்து வாட்சிங் ஹவர்ஸ் ஏறணும்னா எங்களுக்கு அவசியம் இல்லை.
சேர்த்தணும்னு எங்களுக்கு அவசியம் கிடையாது.
வாட்சிங் ஹவர்ஸ் சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சு,
எங்களுக்கு எப்பயோ மானிட்டேஷன் ஆகி வாட்சிங் ஹவர்ஸ் எல்லாம் ஏறிடுச்சு.
அதனால் வந்து எங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இல்லை. எங்களுக்கு வந்து ஒரு மைண்ட் ஃப்ரீ ரிலாக்ஸ், எங்களுக்கு ஒரு ஒரு சொந்தத்தை உருவாக்கிக்கணும்னு நினைக்கணுமே வச்சுக்கோங்களேன். அப்படி கூட நினச்சிக்கலாம். ஸோ
இப்போ ஒன்றும் இல்லை, நாங்கள் எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போனோம், இப்போ அத்தனை பேர் சொல்லிட்டாங்க, நீங்கள் பழனி வந்தால் சொல்லுங்கள், திருச்செந்தூர் வந்தால் சொல்லுங்கள், மதுரை வந்தால் சொல்லுங்கள், இல்லையோ அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் இங்கே வந்தால் உடனே சொல்லுங்கள், ஒரே ஒரு தடவை பார்த்தா போதும், அண்ணா, தங்கச்சி, பாப்பா, மச்சான், மாப்பிள்ளை, அவங்க பேசுகிற அந்த விதம் வந்து அவ்வளோ வந்து அழகாக இருக்குது.
பட் நம்ம அவங்கள மீட் பண்ணுறோமோ இல்லையோ அது ரெண்டாவது ஒரு விஷயம். பட் அவங்க உரிமையை எடுத்துக்கிறாங்க. நான் அதாவது எங்கள் தாய் மாமன், எங்கள் மாமாவை கூட நான் மாமான்னு கூப்பிட்டது கூட எனக்கு கிடையாது. பட் லைவ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மாம்ஸுங்கிறது, மச்சாங்கிறது, எனக்கெல்லாம் அண்ணன் இல்லை நிறையா ஃபீல் பண்ணியிருக்கேன். தம்பி என்ன பண்ணுற, தம்பி சாப்பிட்டியா, சாப்பிட்டேன்னு கேட்கறதுக்குலாம் எங்களுக்கு ஆள் கிடையவே கிடையாது. நாங்கள் சாப்பிடாம வீட்டில் பூட்டிட்டு வீட்டில் இருந்தாலும் யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க.
ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, நல்லா இருக்கியா, ஆமாம் நல்லா இருக்கியான்னு கூட எங்களை யாருமே கேட்க மாட்டாங்க.
லைவ் வந்தோடனே சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பிட்டீங்க இன்றைக்கி, ஏன் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஏன் நீங்கள் நான்வெஜ் எடுத்து சாப்பிடல, சாப்பிட்லாம்ல, சாப்பிட்றதுக்கு தானே நீங்கள், அந்த மாதிரி நிறைய நீங்கள் சொல்லும்போது எங்களுக்கு ஒரு வித சந்தோஷம் இருக்குது. நமக்கும் ஒரு 4 பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குது. அதுக்கோசரம் தான் நாங்கள் லைவ் வந்துட்டுருக்கோம். மற்றபடி வேறு எந்த ரீசனும் எங்களுக்கு தெரியல. பட் இதில் வேறு ஏதாவது உள்குத்துவி இருக்குன்னு வேறு யாராவது நினச்சிச்சா அதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது.
இருக்கு நீங்க நினைச்சீங்கன்னா எங்களுக்கு தெரியல.
அவ்வளோதான்.
எங்களோட கான்செப்ட் வந்து இதுதான்.
நிம்மதி, அவ்வளோதான்.
எங்கள் கான்செப்ட் இதுதான். இல்லை வேறு எப்படி வேறு என்ன சொல்கிறது, அவ்வளோதான். இந்த லைவுக்கோசரம் இந்த லைவ் ஏன் போகிறோன்னு சொல்கிறதுக்காக தான் வீடியோ. இதில் வந்து பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
பெருசாக சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் ஏன் லைவ் வரீங்க, ஏன் லைவ் வரீங்க, ஏன் லைவ் வரீங்க, நிறைய பேரோட கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் ஏன் லைவ் வரீங்க அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் நிறையா இருக்குது.
இதுதான் எங்களோட ரீசன். நிறைய பேரோட கொஸ்டினாக இருக்குது, அதுக்கு தான் அதுக்காக ஒரு வீடியோ. பட் எங்கள் லைவுக்கு வர அனைவருக்குமே ரொம்ப நன்றி.
அதே ரொம்ப நன்றி.
கண்டினியூவாக உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. அதே மாதிரி ஸ்டார்டிங்கில் நாங்கள் லைவ் போடும்போது வந்து ஏகப்பட்ட பேட் கமெண்ட், உண்மையிலே ஒரு 20 கமெண்ட் வருது, நான் 10 கமெண்ட் பேட் கமெண்டாக தான் இருக்கும்.
ரொம்ப ஒரு அசிங்கமாக, ரொம்ப கேவலமாக, அசிங்கமாக வரும் அந்த கமெண்ட்டு.
வரும். பட் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 100 கமெண்ட் வந்தாலும் 100ல் 2 கமெண்ட்டு ஒரு கமெண்ட்டை அதையும் வந்து நாங்கள் பிளாக் பண்ண வேண்டியதில்லை.
ஒரு கமெண்ட்டு ரெண்டு கமெண்ட்டு தான் பேட் கமெண்ட் வரும்.
பட் பார்க்குற நீங்களே வந்து அதை ஹைட் பண்ணிடுறீங்க.
பார்க்குற நீங்களே பிளாக் பண்ணி விட்டுருவீங்க எங்களுக்காக.
உண்மையிலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குங்கிறது எங்களுக்கு இதுலேயே தெரியுது. அதனால் எங்கள் லைவில் வர அனைவருக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோ எல்லாருமே பார்ப்பீங்கன்னு நம்புகிறோம். பார்க்குற அனைவருக்குமே ரொம்ப நன்றி. நாங்கள் லைவ் வர்றதுக்கான காரணமும் அதுதான். எங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஃபஸ்ட் அமௌண்ட் வந்து கண்டிப்பாக அதை நாங்கள் வீடியோவாக நாங்கள் அப்லோட் பண்ணுறோம்.
கண்டிப்பாக வீடியோ போடுவாங்க.
அநேகமாக இன்னும் ஒன் மந்த்தில் எங்களுக்கு வந்துடும் நாங்கள் நம்புகிறோம். வந்துடும்.
கிட்டத்தட்ட ஏறிடுச்சு, அவ்வளோ வந்துடும், கம்பல்சரி வந்துடும்.
எவ்வளோ வருது என்னங்கிறத கண்டிப்பாக நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஓகே கைஸ், இதான் லைவ் ஏன் வரங்கிறாங்க ரீசன் இதுதான். ஓகேங்களா?
ரீசன் இதுதான், இதுக்காக தான் வந்தேன், வேற எதுக்காக இல்லை.
வேறு இதில் என்ன சொல்கிறேன்னு தெரியல.
என்ன எப்படியோ ஆரம்பிச்சிங்க, எப்படியோ முடிக்கிறீங்க, இது அதுக்காக தான் அங்கே ஆரம்பித்தேன்.
ஓகே,
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நான் வேற ஒன்று சொல்லலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே இவர் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அப்புறம் அதனால நான் ஒன்றும் சொல்லலை.
என்ன சொல்லணும்னு நினச்சி சொல்லி.
நான் வந்து எல்லோரும் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சௌக்கியமாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்கலான்னு நினச்சேன்.
சரிங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, சௌக்கியமாக இருக்கீங்களான்னு பிரியாவுக்கு தனியாக கமெண்ட்.
இதை முன்னாடி கேட்டிருக்கணும்.
சரி, ஓகே கைஸ்.
சரி ஓகேங்க, welcome to Priya.
Okay, இதுதான் நம்ம பேச வந்தது. இதில் வேறு எதுவுமே இல்லை.
உள்குத்து வெளிக்குத்தெல்லாம் ஒன்றும் இல்லை, இது மட்டும்தான் நம்மளோடது.
லைவ் வர அதை மாதிரிலாம் எங்களுக்கு பேச யாரையும் இது பண்ணி எங்களோட ஹேபிட் இதுதான்.
அந்த மாதிரி பேச எங்களுக்கு வராது. நாங்கள் நேச்சுரல், இதுதாங்க எங்களோட ஒரிஜினல் கேரக்டரே இவ்வளோதான்.
நீங்கள் என்னை நேரில் பார்த்தீங்கன்னா கூட நான் இப்படி தான் பேசுவேன்.
நான் இப்படி தான் பேசுவேன், வள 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 அவ்வளோதான்.
ஓகேங்களா? அதனால் வந்து ஓகே ஓகே கைஸ்,
நம்ம வீடியோ யாராவது இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புகிறோம். Thank you வாட்சிங், பை.
பாய்.
நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல பார்க்கலாம்.